நான் வச்சுப்பேன். ஏ நான் விளையாட்டுக்கே வர மாட்டேன். அதனால
ஒரே மாதிரி இருக்கிறீங்க, கரெக்டாக இருக்கிறீங்க, ஒன்றுத்துக்கு ஒன்று வாங்காது.
ஏன் விளையாடு. டின் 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 டின்.
மம்மி கூப்பிடுறாங்களா, வீட்டுக்கு போறியா?
ம். பாப்பா, நீ பண்ணுற சேட்டையில் பாரு, நீ குத்தாதானே அவள் வீட்டுக்கு போகிறலாம், அமுச்சுட்லாமா?
உனக்கு விளையாடுறதுக்கு ஆளே வேணாவா?
ஆ,
ஆ, ஷேர் பண்ணி சண்டை போடாம விளையாடணுமா இல்லையா?
வேணும். ஆ வேணும்.
வேணும்னா இப்படியா ரெண்டு பேரும் ஒத்து போய் விளையாடணும். ஆ,
ரெண்டு பேருமே ஏட்டிக்கு போட்டியா இருந்தா
இங்கதான்
நீ இரு இரு, கொஞ்சம் பொறுமையா இருந்து ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கணும். இங்க பாரு, இங்க பாரு, கோவப்படக்கூடாது, ரெண்டு பேருமே கோவப்படக்கூடாது. அவன் என்ன சொல்றான் நீயும் கேட்கணும், இவ நீ அவன் என்ன சொல்றான் நீயும் கேட்கணும், சரியா?
அம்மா இது பெஸ்ட் பெஸ்ட் இது பண்ணணும்.
ஆ, ரெண்டு பேரும் நீ சொல்றதான் செய்யணும்லாம் அடம் பண்ணக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் கேட்கணும். ஓகே
அம்மா நான் சொல்றத கேட்கணும்.
என்ன ரித்திகா, சரியா? கேட்க மாட்டீங்களா? சொல்ற பேச்சு அப்பதான் கேட்கணும், அப்பதான் குட் கேர்ள் சொல்லுவாங்க. அடம் பிடிக்காம ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அவன் என்ன சொல்றான் நீ கேளு, நீ என்ன சொல்றன்னு அவளும் கேட்கணும். அப்பதான் புரியும் உங்களுக்கு. நீ மட்டும் சொல்றதை மட்டும் கேட்கணும்னு அப்படின்னு நினைச்சு அடம் பண்ணக்கூடாது எப்பவுமே, சரியா? ஆ, அப்பதான் சண்டை இல்லாம ரொம்ப நேரம் நல்லா ஜாலியா விளையாட முடியும்.
நான் இது பெஸ்ட், நீங்க எது பெஸ்ட் எனக்குலாம்.
எப்படி விளையாடுதுன்னு நீ கேட்டு கற்றுக்கோ, அவளுக்கு தெரியும்.
அப்ப எனக்கு தெரியும் பாபி பெஸ்ட் விட பெஸ்ட் பலாங்க அக்கா வந்தாங்க.
விளையாடுங்க, ஆ? சண்டை போடாமல் விளையாடணும். ஆ?
உனக்கு என்ன விளையாடு சரியா?
ம், ஓகேவா?
ஆ, பொறுமையா சொல்லிக் கொடு, கோவப்படக்கூடாது kanishka.
ம்
சொல்லிக் கொடு. அவ சொ- வேணாம்னு சொன்னா சரி விட்டுரு, சரி நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி நம்ம விளையாடலாம் அப்படின்னு சொல்லணும்.
அது மாதிரி விளையாடலாமா?
ம், சரி நீ எப்படி சொல்றியோ சொல்லு, நான் அதே மாதிரி விளையாடலாம்னு சொல்லணும், சரியா? கோவப்படக்கூடாது.
நான் எப்படி சொல்வேன்? நீ நீ வெடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் வச்சு நீ வெடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் வச்சு நீ வெடிக்கணும், சரியா? இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும். ஓகே. ம் இந்த வெடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் வைக்கணும், நீ ஃபர்ஸ்ட். ஐயோ வந்துச்சு. என்னடா வந்துச்சு அது? ஏ ஃபர்ஸ்ட் தான் எனக்கு எவடி இது?
நீ எத்து வச்சுக்க ரித்திகா, எத்து வச்சு நீ எப்படி விளையாடுதுன்னு கேட்டு விளையாடு.
மொத்தம் அரேஞ்ச் பண்ணு ரித்திகா, மொத்த கார்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணு,
இது
அரேஞ்ச் பண்ணுங்க.
ஒரு கால கலர் அடிச்சல கண்டுபிடிச்சேன்.
என்னம்மா? ஆ,
நல்ல கலர் அடிச்சு அது கண்டுபிடிச்சேன்.
நீ அது திருப்பி பாரு, அது வரும், அந்த கலர் கூட வரும், ரெண்டு பக்கமே பாரு.
அம்மா எல்லாம் ஆண்டிட்டம்மா. நான் தான் கொஞ்ச நேரம் பேலன்ஸ் எடுத்து வந்தா
சொல்லிட்டு எத்தனை வந்தியா?
ஆமா.
சொல்லிட்டு எத்தனை வந்தியா ஆண்டி கிட்ட?
ம் சரி, எடுத்துங்க வந்தேன்.
என்னன்னு சொன்ன?
ஆண்டி கொஞ்ச நேரம் விளையாட்டு எடுத்துங்க வந்துங்க சொன்னானா.
ம், சரி.
அதோ இருக்குது. ஆ, அதோ இருக்குது. இதுக்காச்சி. ஆ, இதுக்காச்சி அதோ இருக்குது. நான் ஹாப்பி பர்த்டே தான் வரும்போது அப்புறமா இதுக்காச்சி தான் கூத்துங்க வரலாமா? இதுக்காச்சி சஞ்சய் வரலாம்.
எங்களுக்கு அப்பாக்கு, சஞ்சய்க்கு, மம்மிக்கு, எனக்கு, அது எனக்கு எங்களுக்கு தான் ஹாப்பி பர்த்டே.
ம்.
பைக்கில் தான் ஹாப்பி பர்த்டே.
நைட்டில் தான் ஹாப்பி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்களா நீங்கள்?
ம், நைட் பன்னெண்டு மணிக்கு
ஆ,
கிஃப்ட்லாம் வாங்கணும்.
மேலே.
கிஃப்டெல்லாம் வாங்குவீங்களா? ஆ,
ஒரு நாள் எங்கள் அப்பாவுக்கு தான் ஹாப்பி பர்த்டே வந்துச்சு தெரியுமா? நாங்களா கேக் வாங்கணும், கிஃப்ட் வாங்கினேன்.
இதான் உங்க கிஃப்டா?
இல்லை, எல்லாம் கிஃப்ட் கிடையாது. ஆண்டி தான் கிஃப்ட் வாங்கணும். ஹாப்பி பர்த்டே வந்தா கிஃப்ட் கிஃப்ட்ல வாங்கணும்.
நாங்க எங்க அண்ணாக்கு
சேர்த்து வடி, நானே சேர்த்து.
அந்த கார்டு சேர்த்து வைம்மா, எப்படி விளையாடுதுன்னு சொல்லுவான்.
அரேஞ்ச் பண்ண ரித்திகா, அரேஞ்ச் பண்ண ரித்திகா எல்லாமே.
இல்ல, ஒன்று கலர் வந்து சொல்லல.
என்ன கலர் வேணும் உனக்கு?
இல்ல, ஒரு கலர் பாட்ட
ஆ ஆ
பாட்ட உடனே கண்டுபிடிச்சா.
எல்லா கலருமே உங்ககிட்ட கூட இருக்கே, அரேஞ்ச் பண்ண நீ.
கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
என்ன
நீ எடுத்துக்கொடு. ஆ, அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
ரைட் பண்ணுங்க. ஒரு காலை பாட்டுனா என்கிட்ட கொடுக்கணும், கெஸ்டிச்சுனா என்கிட்ட கொடுக்கணும்.
ஆ அண்ணா.
தர இது
எடுத்துக்கொடு.
ஒரு காது தான் பண்ணு போச்சு. குடும்பம் பண்ணு.
அப்போ மொத்தம் வச்சா காலி ஆகுமா?
ஆ,
மொத்தம் வெடிச்சா இங்கேயே மொத்தம் காலி ஆக போகுது.
ஆமாம்,
பண்ணிட்டீங்களா? உக்காருங்கோ.
இங்க உட்காந்து இங்க பாரு, அப்பதான் இங்க வர முடியும்.
ம்,
நீங்க நோன் வா, நோன் வா, இங்க வா.
நோந்தா நோந்தா,
இங்கயா
போதும் போதும்.
போதும் போதும்.
ம்
வரீங்க, இங்க வழி.
ம் ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க, மாற்றி மாற்றி வச்சுட்டே வாங்க.
ம்
யாருக்கு அந்த கலர் வந்து மொத்த கார்டை எடுத்துக்கலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் கலர் சூஸ் பண்ணுங்க. என்ன கலரு?
நோ
க்ரீனா, எல்லோவா, ரெட்டா?
பாப்பாக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? பாப்பா சொல்லுவாரு. எப்படிடா பாப்பா?
ஆ,
இது வெடி வெடி
ம் ஆ, அப்படிதான் திருப்பி வை ரித்திகா. நீ
எல்லாரும் வருகிறோம்.
கீழே வை kanishka.
இரு, வைப்பா, இரு, அவன் சொல்லுவா.
நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீ வரைக்கணும். நான் கீழே வைக்கல சரியா?
வெய்ய
அப்பா இது பண்ண இது ஃபஸ்ட்டு பெஸ்ட் இதை வச்சு
ம், தனியாக வச்சுக்கோ. அப்போ ஒரு கார்டு வை, கீழே வை.
நான் தனியாக வச்சு
கீழே கார்டு வச்சா தானே, மாற்றி மாற்றி கார்டு வச்சா தானே. என்ன பண்ணுற மேடம்?
பாப்பா, உனக்கு விளையாட தெரியுமா தெரியாதா பாப்பா?
நான் வேறு எனக்கு விளையாட்டு அடிப்பா.
எப்படிம்மா தெரியும்? நீ கீழே கார்டு வைக்காம மேலே வச்சிருந்தா எப்படிம்மா விளையாடுவ? ஆ ஏன் பாப்பா? இரு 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 ரித்திகா, அவ இரு பாப்பா, கீழே வை கார்டு. இப்போ எப்படி விளையாடுறது சொல்லி கொடுத்தா தானே ரித்திகாக்கு.
நான் சொல்லி கொடுப்பேன். பெஸ்ட்டு
ம்
ஃபஸ்ட்டு நீ வரி.
ஆ நீ வை ரித்திகா.
ஒரு கார்டு வை ரித்திகா. ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. என்ன கலர் சூஸ் பண்றீங்க? Yellow colour. Okay.
இந்த கலை வலி.
ஆ
ஆ, அப்படியெல்லாம் கிடையாது. அவ கார்டு வச்சுட்டே வருவா.
ஏய் ஏய் வரிசையாக வைக்கணும்.
kanishka.
பச்சை கலர் பச்சை கலர் பச்சை கலர் இருக்கா?
ஏ
பச்சை கலர் இருக்கிற அது
இவ எடுத்துக்கிறதுக்கு பிளான் பண்ணு,
ஆ
பாரு.
இவ எடுத்துக்கிறதுக்கு பிளான்
நார்மலி ஏய் கட்சி சரி வரி.
ஃபஸ்ட்டு இவ எடுத்துக்க போகிறான். ஆ சூப்பர்.
நார்மலி ஹே நீ வலிக்காரு. ப்ளூ கலர் வரி, ப்ளூ கலர்.
ஐயோ பறக்க விட்டான்.
இந்த அம்மா வைக்கிறது ஒரு
சரியா போச்சா? கரெக்ட் தான்.
பார்த்தா
ம்
ஏய் நீ வலிக்காரு. பச்சை கலர் பச்சை கலர்.
ஒரு வழியாக விளையாட்டாங்க.
Yellow yellow.
என்னுடைய உஷாராக்கிறதா.
ம் ஏய் உடனே இப்படிதான் இருக்கணும்டி.
ம் ம் சரி சரி சரி, வெரி குட் வெரி குட்.
பப்பு
ம்
ஏ நம்ம பப்பு கலைமா.
சரி, ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, நான் வீடியோ எடுத்து முடிச்சுக்கிறேன். இப்படி கை காமிங்க, நாங்கள் விளையாடிட்டோம்.
நாங்க விளையாட்டோம்.
பாப்பா நீ நீ காமி ரித்திகா, ரித்திகா நீ காமி, ரித்திகா எப்படி நீ கை காமி.
இப்படி காமி.
ம் இங்கே இங்கே உங்கள் அப்பன் பார்ப்பான், எவன் பார்க்குறானோ இல்லையோ.
ஹேய் நீ எதுக்கு பத்து வச்ச? வச்சுனே.